வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 12ஆம் நாள். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் 11:47 வரைக்கும். அதற்கு பின்னாடி பரணி நட்சத்திரம் செல்லும். இன்றைக்கி திதி அஷ்டமி திதி இரவு 7:28 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நவமி தொடங்கிக்கும். பொதுவாக அஷ்டமி திதி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவருடைய வழிபாடு மிக சிறப்பான வழிபாடாக நம்மளுக்கு இருக்கும். நம்முடைய கேட்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய அதிகாரம் காலபைரவருக்கு உண்டு. சரி, இன்றைய ராசி பலனான மேச ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல குரு கூட சேர்ந்து நிற்கிறது ஒரு வகையில் மிகப்பெரிய பலம். ஒன்பதாம் இடத்த அதிபதி கூட குரு சேரும்போது திருமணம் சார்ந்த பேச்சுக்கள், அது சம்பந்தமான ஒரு நல்ல தகவல் நம்மளுக்கு வர்றது, திருமணம் தடைபட்டுக்கிட்டே போயிருக்கு, அதுக்குண்டான பேச்சுவார்த்தையே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் மதியத்துக்கு மேலே நடக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மனைவி மூலியமாக உதவிகள் ஆகக்கூடிய நேரமாக நம்மளுக்கு அமையும். மனைவி மூலியமாக இடம் சார்ந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாள் இன்னைக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல நிற்கிறார். மூணாம் இடத்துல சுக்கிரனுக்கு முழு மறைவு ஸ்தானம் அப்படின்னு இருந்தாலும் கூட நான்காம் இடத்த அதிபதியோட சூரியனை சேர்ந்து நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். சூரியன் சுக்கிரனும் பகையாக இருந்தாலும் கூட ஒரு விதமான ஒரு தைரியத்தை கொடுக்கும். இந்த சமயத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்ம இது வரைக்கும் நம்மளுக்கு போராண்டு பார்த்துட்டோம், தோற்றுருவோம், தோற்றுக்கிட்டே இருக்கோம், பொருளாதார தோசையில் ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு நம்மளால் வர முடியல அப்படின்னு சொல்லி தயங்கிட்டு இருந்தவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த நாள் அதுக்குண்டான ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக இன்றைக்கி அமையும். உங்களுடைய ஐந்தாம் பாவகாதிபதி நான்காம் இடத்துல சூரியனோட வீட்டில் நிற்கிறது ஒரு வகையில் பலம். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த முயற்சிகள் நம்மளை தொடரலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை இருக்கிறவங்களுக்கும் பேச்சுகளை தன்னுடைய தொழிலாக எடுத்துக்கிட்டு நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல முன்னேற்றமான நாளாக அமையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய ராசிக்குள்ளே செவ்வாயும் குருவும் இருக்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். அதிகபட்சம் திருமணம் சம்பந்தப்பட்ட, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட தடைகள் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு இன்னைக்கு அதுக்குண்டான முடிவு தெரியும். நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய நேரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு.
மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல மறைகிறார். இந்த மூணாம் இடத்துல மறைஞ்சாலும் கூட உங்களுடைய 8, 9க்கு உண்டான சனி பகவானுடைய பார்வை நம்மளுக்கு புதனுக்கு நம்மளுக்கு இருக்கிறதுனால ஒரு விதமான மனோதைரியம் நம்மளுக்கு குடிக்கும். நண்பர்கள் மூலிமா உதவிகள் ஏற்படும். தொழிலில் புதிய முதலீடு ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு வரும். தொழிலில் என்ன பண்ணால் நம்ம முன்னேற்றத்துக்கு வரும் அப்படிங்கிற ஒரு யோசனை இந்த சமயத்தில் நம்மளுக்கு தோணக்கூடிய நாளாக இந்த நாள் நம்மளுக்கு அமையும். உங்களுடைய ரெண்டாம் பாவத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக சிறு முன்னேற்றம் நம்மளுக்கு ஏற்படும். பொருளாதார ரீதியாக வெளியில் இருந்து ஏதாவது நம்மளுக்கு பணம் வர வேண்டியது இருந்ததுன்னு அப்படின்னாவோ, இல்லை தொழிலில் நம்மளுக்கு ஏதாவது பில் போட்டு கொடுத்துருக்கோம், அந்த பணம் நம்மளுக்கு இன்னும் வரல அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் நம்மளுக்கு வரக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். கடக ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்ததிபதி உங்களுடைய ராசிக்குள்ள சூரியன். இந்த மாதம் முழுக்க ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரத்தை நீங்கள் ஈட்டிக்குவீங்க. இது வரைக்கும் ஏதாவது சிரமங்கள் பட்டிருக்கலாம், கஷ்டங்கள் பட்டிருக்கலாம், அஷ்டம சனியில் சில சங்கடங்கள் நம்மளுக்கு வந்திருக்கலாம், தொழிலில் கீழே இறங்கி போயிருக்கும். அது எல்லாம் நிவர்த்தியாகி இன்றைக்கி அதுக்குண்டான முன்னேற்றத்தை எப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை தோணக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். அதே சமயத்தில் 4, 11க்கு உண்டான ஒரு ஆள் நம் சுக்கிர பகவான் நம்மளுடைய ராசிக்குள்ளேயே நம்மளுக்கு இருக்கிறது ஒரு வகையில் பலம். இடம், வீடு, வண்டி, வாகன யோகம் இது சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு ஒரு நல்ல லாபகரமானதாக இன்னைக்கு அமையக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. இடம் பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒரு வகையில் அது தடைபட்டுகிட்டே இருக்குது, இல்லை விற்க மாட்டேங்குது இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் 12ஆம் இடத்துல மறைகிறார். ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைகிறது ஒரு சிறு விரயங்களை நம்மளுக்கு ஏற்படுத்துன்னு சொல்லலாம். இது சுக்கிரனோட சேர்ந்து நிற்கிறதுனால உங்களுடைய 3, 10க்கு சொந்தமான சுக்கிரனோட சேர்ந்து நிற்கிறதுனால சுப விரயங்களாக நடக்கும். நம்மளுக்கு வீட்டுக்குண்டான ஆடம்பரமான பொருள் வாங்குறதாகட்டும், இல்லை ஒரு சிறு தூர பயணம் நம்ம மேற்கொண்டு அதுக்கு சின்ன விரய செலவுகள் நம்மளுக்கு பண்ணுறதாகட்டும், இது இந்த மூலிமா நம்மளுக்கு சின்ன விரயங்கள் நம்மளுக்கு நடக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. இரண்டாம் இடத்துல கேது நிற்கிறது. உங்களுடைய சொந்த பந்தங்கள், நம்மளுடைய நெருங்கிய உறவினர்கள்ட்ட வார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு பழிகளோ, இல்லை தேவையில்லாத இவர் பேசுகிற அப்படி இப்படி தப்பாக பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க நம்மளை பற்றி ஒரு சிறு குறை சொல்லக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். கன்னி ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசிக்கு 12ஆம் பாவகத்தில் உங்களுடைய ராசி அதிபதி மாறுகிறார். இது சனியோடைய பார்வை இருக்கிறதுனால 4, 7க்கு சொந்தமான சனியோடைய பார்வை புதனுக்கு நம்மளுக்கு இருக்கிறதுனால ஒரு வகையில் நம்மளுக்கு பலம், புத்திசாலித்தனம், திறமை எப்படி பயன்படுத்தினா அடுத்த முன்னேற்றத்துக்கு நம்ம போக முடியும், பொருளாதாரத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு இந்த சமயத்தில் உங்களுக்கு தோணக்கூடிய நாள். பொதுவாகவே இந்த புதன் சம்மந்தப்பட்டவங்க வாய் வார்த்தைகள், இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, அல்லது தன் பேச்சை ஒரு தொழிலாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பொழுதாக இன்றைக்கி அமையும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் பாவகத்தில் உங்களுடைய 11ஆம் ராசி அதிபதியோடைய சேர்ந்து நிற்கிறது ஒரு வகையில் தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம். ராசி அதிபதி சந்திரனுடைய வீட்டில் நிற்கிறதுனாலையும் சந்திரன் உங்களுடைய 7ஆம் பாவகத்தில் நின்று இன்னைக்கு உங்களுடைய ராசியை நம்மளுக்கு பார்க்குறது தன்னுடைய புத்தியில் ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு என்ன செஞ்சால் நம்மளோட முன்னேற்றம் நம்மளுக்கு அடைய முடியும், நம்மளுடைய மற்றவங்க மூலிமா எப்படி நம்ம உதவி பெறுறது, அதாவது லோன் வாங்குறது, இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை நம்மளுக்கு கொடுத்து பணம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு பண்ணுனா நம்ம தொழிலை முன்னேற்றம் அடைஞ்சிடலாமா அப்படின்னு ஒரு யோசித்து கொண்டு இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 11ஆம் பாவகத்தில் 9ஆம் இடத்ததிபதி 11ஆம் அதாவது 9ஆம் இடத்ததிபதி லாபஸ்தானத்தில் நிற்கிறார் புதன். இது ஒரு வகையில் நம்மளுக்கு யோகம். என்ன யோகம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல பலனை நம்மளால் இந்த சமயத்தில் யோசித்து வச்சுக்க முடியும். அது உங்களுக்கு நன்மையே தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய 5ஆம் பாவகத்தில் சனி பகவான் வக்கரமடைஞ்சு நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம் குறைவு. தொழிலில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கடுத்த முடிவு எடுக்கிறது நல்லது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசை வரும். புதுசாக தொழிலில் முதலீடு பண்ணலாங்கன்னு எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கிறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி 7ஆம் பாவகத்திலிருந்து 2, 9 கூடியவனோட குருவோட சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது மிகப்பெரிய யோகம். திருமணம் சார்ந்த அமைப்புகள், திருமணம் தடைபட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறவங்க 28, 29 வயசாச்சு ஆண்களுக்கு அப்படின்னாலும் கூட பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு நம்மளுக்கு தாண்டிடுச்சு, திருமணம் இன்னும் செட்டாக மாட்டேங்குது, எதை பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, பார்த்து பேசிட்டு போகிறாங்க, தகவல் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மதியத்துக்கு மேலே ஒரு நல்ல தகவல் நம்மளுக்கு வந்து சேரும். அடுத்தவங்க மூலிமா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவிகள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அவங்க மூலிமா ஏதோ ஒரு லாபமோ இல்லை அவங்க மூலிமா ஒரு நல்ல வித தகவல் நம்மளுக்கு வரக்கூடிய காலம். மனைவி மனைவி சம்மந்தப்பட்டது மூலிமா நம்மளுக்கு அவங்க தொழில் ரீதியாக நம்மளுக்கு பார்ட்னர் போட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி உங்களுக்கு குரு பகவான் ஆகி செவ்வாயோடு சேர்ந்து நிற்கிறார். அப்போது இந்த சமயத்தில் சிறு சிறு கடன்கள் நம்மளுக்கு ஆனாலும் கூட இத்த முன்னாடி காலங்களில் ஏதோ ஒரு வகையில் நிறைய பணங்கள் நம்மளுக்கு விரயமாக இருக்கலாம், வீண் அலைச்சல் ஏற்பட்டிருக்கலாம், எந்த வித காரியம் நம்மளுக்கு கைகூடி வராமல் போயிருக்கலாம். இன்னைக்கு அதற்குண்டான விடிவு காலம்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல தகவல் நம்மளுக்கு வந்து அடுத்தவங்க மூலிமா ஒரு சரியான தகவல் நம்மளுக்கு கிடைச்சி நம்ம முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை நம்மளுக்கு தெரியறதுக்கு ஆரம்பிக்கும் இன்றைக்கி. அதே சமயத்தில் உடல்நிலையில் ஏதாவது கோளாறு, அதாவது குழந்தைகளுக்கோ நம்முடைய பையனுக்கோ மகளுக்கோ மகனுக்கோ ஏதாவது உடல்நிலையில் கோளாறுகள் பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயம் அந்த பிரச்சனைக்கு உண்டான மருந்து இல்லை அந்த பிரச்சனைக்கு உண்டான மருத்துவர், சரியான மருத்துவர் இன்றைக்கி நம்மளுக்கு கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். உடல்நிலையில் ஒரு சிறு ஒரு முன்னேற்றம், உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சின்ன ஒரு முன்னேற்றங்கள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கும் நம்மளுக்கு உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ரெண்டாம் இடத்துல வக்ரமாகி உங்களுடைய ராசியை நோக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய நேரம். பொருளாதாரத்தில் ஒரு சிறு முன்னேற்றம் நம்மளுக்கு ஏற்படும். பங்காளிகள், அதாவது நம்மளுடைய சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், உறவினர்கள் இருக்கக்கூடிய நம்மளுக்கு உறவினர்கள் மூலிமா சின்ன சின்ன மனசங்கடங்கள் நம்மளுக்கு வரும். வாய் வார்த்தைகளில் நம்ம பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நம்மளுக்கு நல்லது. அது இல்லாத பட்சத்தில் ஒரு சிறு தவறுகள் நம்ம வார்த்தைகளில் வந்துடும், இல்லை அவங்க தவறாக நம்ம வார்த்தையை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய எட்டாம் பாவத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துல நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். புதன் சம்மந்தப்பட்டது திடீர் அதிர்ஷ்டம். இல்லை பேச்சுகள் மூலிமா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இட விற்பனையில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வீடு வாங்கி விற்கிறவங்க, அல்ல வீடு கட்டி கொடுத்து அதை வந்து நமக்கு லோனுக்கு போட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். இந்த சமயத்தில் பொருளாதாரம் அதுவாக நம்மளுக்கு தேடி வரக்கூடிய நேரம் சொல்லுவாங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது இது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுனால கட்டாயம் அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். அதுக்குண்டான தகவல் இன்றைக்கி நல்ல செய்தியாக உங்களுக்கு வந்து சேரும். கும்ப ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி உங்களோட ராசிக்குள்ளேயே சில குழப்பங்கள் நம்மளுக்கு இருந்தாலும் கூட நம்மளுக்கு ஏதோ ஒரு காரியங்கள் இன்னும் நடக்கலை, தாமதமாகிக்கிட்டே போகுது. ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல தசாபுத்தி நடக்குது. ஆனாலும் இன்றைக்கி ஒரு சரியான ஒரு ஒரு பொருளாதாரம் நம்ம கையில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சில கவலைகள் நம்மளுக்கு வந்து விலகுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் மதியத்துக்கு மேலே சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு போவார். அதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய, மற்றவங்கள் பாராட்டக்கூடிய, மற்றவங்களால் உதவியாகக்கூடிய, நண்பர்களால் நம்மளுக்கு ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த உதவிகள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி அமையும். மீன ராசி அன்பர்களுக்கு ராசிக்குள்ள ராகு மிக உச்சத்தை தொடக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களோட ராசிக்குள்ளே நம்மளுக்கு இருக்கிறது சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக சில பாதிப்புகள் இல்லை விரயங்கள், நம்மளுக்கு பொருளாதாரம் வந்துடும், ஏதோ ஒரு வகையில் வந்து தான் விரயமாகும். இந்த சமயத்தில் கடன் பெருசாக நம்மளுக்கு ஒன்றும் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே சமயத்தில் உங்களுடைய மூணாம் பாவகத்தில் ராசி அதிபதி செவ்வாய் கூட சேர்ந்து நிற்கிறதுனால ஒரு வகையில் ஒரு முரட்டு துணிச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துணிச்சல் ஏற்படும். என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் உங்களுடைய ஆறாம் பாவகத்தில் புதன் நிற்கிறதுனால தாய் வழி உறவுகள் மூலியமாகவும் அல்லது நம்ம நண்பர்கள் மூலியமாகவும் சில சில பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து விழுகும். தேவையில்லாத நம்மளை பற்றி பேசுகிறது, இல்லை தேவையில்லாத நம்மளை பற்றி ஒரு தவறான கருத்துக்களை அவங்க சொல்கிறது, இது மூலிமா சில மனம் வந்து சிறு அளவுக்கு நம்மளுக்கு பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போது மற்றவங்கள்கிட்ட பேசும்போதும் சரி, இல்லை மற்றவங்க பிரச்சனையில் எந்த காரணத்தை கொண்டும் நாமளாக போய் தலையிடக்கூடாது. அதுவாக நம்மளுக்கு வந்துருச்சுன்னா கூட நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. உங்களுடைய 12ஆம் பாவகத்தில் 11க்கும் 12க்கும் உண்டானால் 12ஆம் பாவகத்தில் விரயஸ்தானத்தில் நிற்கிறதுனால கட்டாயம் பொருள் வந்துடும். ஆனால் அதே சமயத்தில் அது விரயமாயிரும்னு சொல்லலாம். இந்த ராகு ஏழாம் பாவகத்தில் ராசிக்குள்ள ராகு நின்று ஏழாம் பாவகத்தில் கேது நிற்கிறது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட பணிகளை ஈடுபடுறது, ஆன்மீக சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை தெய்வ காரியங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய காலம். இந்த விரயங்கள் ஆகிறது வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஆகும். ஐந்தாம் பாவகத்தில் சூரியனும் சுக்கிரனும் நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். குழந்தைகளுக்கு ஏதோ சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு விலகும். அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் மருந்து மாத்திரை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுடைய மகனோ மகளுக்கோ சிறு பகுதி வரும். பெரிய பாதிப்பு இல்லைனாலும் கூட மீனராசிக்கு இந்த நாள் இனியதாகவே நம்மளுக்கு இருக்கும். இன்றைய நாள் அனைத்து ராசி லக்கணக்காரர்களுக்கும் சுபமான பலன்களை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை.